மிக சிறப்பாக பயிற்சி பெற்று வருகின்றார்கள். அந்த வகையில் யோகித்து அனைவரும் கற்று சிறப்பாக ஆரோக்கியமாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தர்சினி அவர்களின் சேவை தொடர வேண்டும். அவருக்கு எல்லாம் வல்ல இறைவன் நீண்ட ஆயுள், நிறை செல்வம், எல்லா வளங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று வாழ்த்துவோர் இந்த நிகழ்ச்சியை தனது வானொலியூடாக ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கும் நடாமோகன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி. நீங்களும் யோகாசனம் தொடரும் போது உங்களுக்கு நடக்கிற மாற்றங்களை சொன்னீங்கள். அதே நேரம் இந்த காற்றிலையிலும் இணைந்து நீங்கள் இதே விதமாக தொடர்ச்சியாக பேச வேண்டும். இந்த நிலையிலும் இவ்வளவு தூரம் உங்களை எங்களை எல்லோரையுமே வாழ்த்தி தர்ஜினியின் பணியை ஊக்குவித்ததற்கு மிகுந்த நன்றி உங்களுக்கு. மிகுந்த நன்றி.
நன்றி, உங்களுக்கு நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.
மிக்க மிக்க நன்றி மோன்னா, மிக்க நன்றி பெருமாள் அண்ணா. அதிபர் சொன்ன மாதிரி ஊக்குவிப்பு என்றதும் தட்டி கொடுப்புன்றதும் ஒரு ஒரு பெரிய ஒரு மருந்து. அதை கேட்ட உடனே எல்லாம் ஓடி வந்து எனக்கு அதை உடனடியாக ஒரு மறுப்பும் சொல்ல மாட்டீங்க, இணைந்து அழகா சிறப்பித்திருந்தீங்க. எப்பவும் நீங்க நீண்ட ஆயுளோட ஆரோக்கியத்தோட இருக்க நேரத்திலும் நான் வாழ்த்திக் கொண்டு மிக்க நன்றி தெரிவிக்கிறேன் பெருமாள் அண்ணா. மிக்க மிக்க நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி, நன்றி,
முடியுமானவரை இணைந்திருங்கள்.
சரி, சரி.
நன்றி, நன்றி பெருமாள் அண்ணா. இப்போ எங்களுடைய நிகழ்வுகள் ஆரம்பமாகின்றன. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த Firstaudio கலையகம் பாமுகம் டிவியில் பொன்மாலை பொழுது 539வது தர்ஜினியின் இளையோர் யோகா 200வது அங்கத்தை ஒட்டி இன்று நடக்கிற இந்த சிறப்பு பொன்மாலை பொழுதுல நாங்கள் செய்து காண்பிக்க போகும் ஆசனங்கள் தயாராக இருக்கின்றன. உற்சாகமா எல்லாரையும் தரவழைத்தபடி எல்லாரும் தயாரா உற்சாகமா இருக்கிறீங்க. ஓ, நாங்க உடனடியாக ஆசனத்துக்குள்ள பயிற்சிக்குள்ள போக போறோம். எப்பவும் நாங்க ஆசனம் பயிற்சி அப்படி எல்லாம் போகும்போது நாங்கள் சூரிய நமஸ்காரத்தை தான் எங்களுடைய ஒரு சிறப்பு நிகழ்வுல ஆரம்பிப்போம். எப்படி ஆரம்பிப்போமோ சூரிய நமஸ்காரத்துல ஆரம்பிச்சு அப்படியே சூரிய நமஸ்காரத்துல நிறைவு செய்யப்படும். இந்த முறை சூரிய நமஸ்காரத்தை எங்களுக்கு சிறப்பா செய்து காண்பிக்க எங்களோட இணைந்து கொள்கிறார்கள் அபிராமி மணிவண்ணன் அவர்கள், அபி அபிஷா இருவரும் எங்களுக்கு திரையில தனியா சரியாக தெரியவதற்காக திட்டமிடுவார் எங்களுடைய வாணிமோகன் அவர்கள். சரியாக கொண்டு வரும் போது நானும் தரணிகாவும் எங்களுடைய அந்த சூரிய நமஸ்காரத்தின் மந்திரத்தை பின்குரலாக தர இருக்கிறோம். அமைதியாக மற்றவர்கள் மியூட் பண்ணிட்டு அந்த